துணி எடுக்கிறதுக்காக தான் வந்தீங்களா? நான் என்னமோ என்ன பார்க்க வந்தீங்கன்னு நினைச்சேன்.
ஆ, எப்போ இதே நினைப்பிலேயே இருங்க. ஐயோ, ப்ளவுஸு போய் அவர் மேலே விழுந்துருச்சே, இப்போ என்ன பண்ணுறது?
செல்லம்மா,
ஆ
என்ன என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆ அது
என்னாச்சு செல்லம்மா? உங்களை தான் கேட்குறேன், என்ன ஆச்சு?
நீங்க ஒரு நிமிஷம் அங்க திரும்பி கண்ணை மூடுங்க.
ஆ, கண்ணை மூடணுமா? ஏன்?
திரும்புங்க சார்.
ம் ம்
சார் கண்ணை மூடுங்க சார். கண்ணை ஏன் திறந்தீங்க?
ஏன்
மூடுங்க சார்,
என்ன செல்லம்மா இருக்கீங்க?
கண்ணை மூடுங்க நீங்க.
ம், என்ன செல்லம்மா அது?
ஆ, அது ஒன்றும் இல்லை, காத்துல என் துணி பறந்து உங்க மேலே விழுந்துருச்சு.
அப்படியா? என்ன துணி?
ஆ, அதான் துணின்னு சொன்னல.
ம்,
நீங்க எதுக்கு எந்த துணின்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
ஹே செல்லம்மா.
ம்.
மேடம் மேடம், போலீஸ் ரைடு வருதா மேடம்? நீங்க போலீஸ் கிட்ட மாட்டிக்காதீங்க, உடனே கிளம்புங்க மேடம் ப்ளீஸ்.
ம் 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 ம்
மேடம் மேடம் பார்த்து பார்த்து பார்த்துங்க மேடம்,
ம் நான் பார்த்துக்கிறேன் போ. ம் ம்
ஜாக்கிரதை மேடம், பார்த்து
ம். ம். ம்.
மேடம் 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 மேடம். ஐயோ, போதை அதிகமாகி மயங்கி விழுந்துட்டாங்களே, இப்போ என்ன பண்றது?